திருச்சிற்றம்பலம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவில் சிவன் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் என்பதற்கு பலரது அனுபவங்களை கமெண்ட்ஸில் தெரிவித்திருந்தீர்கள். அதை படிக்க படிக்க மெய்சிலிர்த்தது. எத்தனை அடியார்களை எம்பெருமான் ஆட்கொண்டிருக்கிறார் என்று உணர்ந்தேன். பலரது கேள்விகளுக்கும் என்ன அர்த்தம் என்று கேட்டிருந்தீர்கள். சிவனோ சிவலிங்கமோ இல்லை சிவன் கோவிலை நீங்கள் கனவில் கண்டிருந்தால் நீங்கள் சிவனின் கருணை பெற்ற தனி சிறப்பம்சம் வாய்ந்த சிவனடியார் என்பதை எப்பொழுதும் மறவாதீர்கள். ஏனென்றால் நாயன்மார்களின் கனவில் மட்டுமே சிவபெருமான் வந்ததாக அறிந்திருப்போம். நம் கனவில் அவர் வர எத்தகை பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் எதை பற்றியும் பயப்படாமல் எண்ணிய செயலை செய்து வெற்றி பெறுங்கள். அவர் அருள் எப்பொழுதும் உங்களுடனே இருக்க எந்த செயலும் வெற்றிதான். எத்தகை தெய்வங்களும் தந்திட முடியாத தனிப்பெரும் கருணை கொண்ட தெய்வம் சிவபெருமான் மட்டுமே. தன்னை வணங்கியவனை மற்றவர்கள் முன் தலைக்கு மேலே வணங்க வைக்கும் தலைவன் அவர். சிவனை அவர் அணிந்திருக்கும் பாம்புடன் கண்டால் நீங்கள் எதிரிகளை நினைத்து கவலைப்பட தேவையில்லை என்பதை உணர்த்துகிறார். உங்களை எதிரிகள் நெருங்கினால் அவர்கள் சர்வநாசம் அடைவார்கள். சிவனின் தியான வடிவை கண்டிருந்தால் அமைதியின் திருவுருவமான சிவபெருமான் உங்கள் வாழ்க்கையை அமைதியாக ஒளி மையமாக்கி தருவார் என்று அர்த்தம். அவர் உங்கள் கனவில் ஏதேனும் கோவிலுக்கு வா என்று அழைத்திருந்தால் ஏதாவது வழி செய்து சென்று வாருங்கள். ஏனென்றால் அவர் ஆசி, அவர் அனுமதி, அவர் அருள் இருந்தால் மட்டுமே அவர் கோவில் சென்று முழுமையான தரிசனம் கிட்டும். என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ முறை அவரை காண செல்ல வேண்டும் என்று நினைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு தடங்கல் வந்து கொண்டே இருக்கும். பூசலாரின் மனத்தால் கட்டப்பட்ட கோவிலுக்கு வருகை தருகிறேன் என்று வாக்களித்தார் சிவபெருமான். நீங்கள் உங்கள் ஆழ்மனதில் சிவபெருமானுக்காக எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அது வீண் போகாது. தினமும் உங்களுக்கு பிடித்தமான சிவன் கோவிலில் உள்ள சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதாக ஆழ்மனதில் நிலைநிறுத்துங்கள். நல்லதே நடக்கும். அவர் கனவில் வருவதே ஒரு வகை அதிர்ஷ்டம்தான். அத்தகைய கனவில் அவர் நம்மிடம் அசரீரியாக பேசுவது எல்லாம் எவருக்கும் கிடைத்திடாத வரமாகும். கனவில் சிவன் கோவிலை கண்டால் அது உங்களுக்கான அழைப்பாக கருதப்படுகிறது. உடனடியாக ஒரு சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து சிவலிங்கத்திற்கு நீர் அர்ப்பணிக்க அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் கனவில் சிவலிங்கம் தோன்றினால் அவரின் பார்வை உங்கள் மேல் படுகிறது என்று அர்த்தம். நீண்ட காலமாக நிறைவேறாத ஆசை நிறைவேற உதவும் என்றும் அது உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாகவும் இருக்கும் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கனவில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் கண்டால் என்ன அர்த்தம்? பண்டைய வேதங்களின்படி வெற்றிகரமான திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்க வேண்டும். உங்கள் கனவில் இருவரையும் பார்ப்பது உங்கள் திருமண வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அறிகுறியாக நம்பப்படுகிறது. அத்தகைய கனவு என்பது திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் நல்ல உறவை கொண்டிருப்பார்கள் என்றும், திருமணமாகாதவர்கள் விரைவில் அவர்கள் விரும்பிய துணையை சந்திக்கக்கூடும் என்றும் அர்த்தம். சிவபெருமானை நந்தியுடன் கண்டால் உங்கள் மனதை நீண்ட காலமாக ஆட்டுவிக்கும் மனக்கவலை நீங்க போகிறது என்று அர்த்தம். ஒருவேளை உங்கள் கனவில் கால பைரவரை கண்டிருந்தால் உங்களுக்கு வரும் ஆபத்தான சூழ்நிலைகளை நிவர்த்தி செய்கிறார் என்று அர்த்தம். முக்காலத்தை நிர்ணயிக்கும் கால பைரவர் தனது பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். வர இருக்கும் தீய சக்திகளை அழிப்பார். கனவில் பூமிக்கு அடியில் சிவலிங்கமோ அல்லது நடராஜர் சிலையையோ காண்பிக்கிறார் என்றால் அவரின் நம்பிக்கைக்குரிய பக்தர் மூலமாக தன்னை மீட்க நினைக்கிறார் என்று அர்த்தம். அனைவருக்கும் இப்பாக்கியம் கிட்டாது. நான் கூறிய அனைத்தும் வேதங்களில் கூறியவற்றை வைத்தே மற்றும் பல ஞானிகள் கூறியவற்றில் இருந்த தொகுப்பு மட்டுமே ஆகும். அனைவரும் சிவனருள் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறேன். நன்றி. அழகிய Thiruchitrambalamudayaan. ஏதேனும் கருத்து இருந்தால் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.